வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். உலக இரத்த அழுத்த தினத்தை முன்னிட்டு திருவொற்றியூர் சுகம் மருத்துவமனையில் சிறப்பு முகாம். ஒவ்வொரு வருடமும் மே பதினேழாம் தேதி உலக இரத்த அழுத்த தினமாகும். உயர் இரத்த அழுத்தம் என்பது ஒரு பொதுவான ஆனால் ஆபத்தான உடல்நலப் பிரச்சனை. இதனை தடுப்பதற்கும் கண்டறிவதற்கும் சிகிச்சை அளிப்பதற்கும் விழிப்புணர்வு அவசியமாகிறது. இதய நோய், பக்கவாதம், சிறுநீரக நோய் போன்ற ஆபத்தான உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். உயர் இரத்த அழுத்தம் கண்டறியப்பட்டவுடன் சரியான நேரத்தில் சிகிச்சை அளிப்பது மிகவும் முக்கியம். சிகிச்சை மூலம் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்து உடல்நல பிரச்சனைகளை தடுக்கலாம். இதனை முன்னிட்டு பொதுமக்களுக்கு உயர் இரத்த அழுத்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாகவும் உயர் இரத்த அழுத்த பாதிப்பு உள்ளவர்களுக்கு சிறப்பு மருத்துவ ஆலோசனை மற்றும் சிகிச்சை அளிக்கும் விதமாக இன்று பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திருவொற்றியூர் சுகம் மருத்துவமனையில் மருத்துவமனையின் மேலாண்மை இயக்குநர் டாக்டர் டிபிடி சத்யகுமார் மற்றும் டாக்டர் ஷீலா சத்யகுமார் ஆலோசனையின்படி டாக்டர் இம்மானுவேல் அருண்குமார், டாக்டர் சிந்தியா கிருபாகரன் ஆகியோர் மேற்பார்வையில் உயர் இரத்த அழுத்தம் மற்றும் உடல் பருமன் கண்டறியும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் இசிஜி, இரத்த சர்க்கரை அளவு உள்ளிட்ட பரிசோதனைகள் முற்றிலும் இலவசமாக செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு உயர் இரத்த அழுத்தம் ஏற்படுவதற்கான காரணமாக அதிகம் உப்பு உட்கொள்ளுதல், உடல் பருமன், உடற்பயிற்சி இல்லாமை, மது அருந்துதல், தூக்கமின்மை, மன அழுத்தம் எனவும் உயர் இரத்த அழுத்தத்திற்கு தேவையான சிகிச்சையாக உப்பு உட்கொள்ளுதலை குறைக்கவும், சரிவிகித உணவு உண்பதும், உணவில் அதிகப்படியான கொழுப்பு மற்றும் கலோரிகளை தவிர்க்கவும், முப்பது முதல் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை வேகமாக நடத்தல், ஓடுதல், சைக்கிள் ஓட்டுதல் அல்லது நீச்சல் பயிற்சி போன்ற உடற்பயிற்சியினை வாரத்தில் ஐந்து நாள் செய்ய வேண்டும். மது அருந்துவதை நிறுத்த வேண்டும். போதுமான தூக்கம் வேண்டும். மேலும் பரிந்துரைக்கப்பட்ட மாத்திரைகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என முகாமில் கலந்து கொண்ட இருநூறுக்கும் மேற்பட்டவர்களிடம் எடுத்து கூறி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.